அன்னை சோனியா காந்தி அவருடைய நல்லாசியோடும், தமிழக முதலமைச்சர் அண்ணன் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய பேராதரவோடும், இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய நல்ல ஆதரவோடும் இன்று cuddalore பாராளுமன்ற தொகுதிக்கு இந்தியா கூட்டணி சார்பாக நான் போட்டியிடுகின்றேன். அதற்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக எனக்கு உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய அருமை அமைச்சர் திரு mrk paneer selvam அவர்களும், அண்ணன் கணேசன் அவர்களும், எங்களுடைய தலைவர் திரு அழகிரி அவர்களும், திரு சிந்தனை செல்வன், தாமரை செல்வன் அவர்களும் மற்றும் இங்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் ராதாகிருஷ்ணன், ஐயப்பன் மற்றும் சபா ராஜேந்திரன், கம்யூனிஸ்ட் தோழர்கள், ஏனைய கூட்டணி கட்சி தோழர்கள், தலைவர்கள் முன்னிலையிலே இன்று நான் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றேன். இந்த cuddalore மாவட்டம் பொறுத்தவரையிலே என்எல்சியிலே பெரும்பாலானவர்கள் வட மாவட்டத்தை சார்ந்தவர்கள் வேலைவாய்ப்பினை, வட மாநிலங்களை சார்ந்தவர்கள் வேலைவாய்ப்பினை பெற்றிருக்கிறார்கள். அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பது போல எங்களுடைய பணி தொடரும். குறிப்பாக தமிழகத்தில், குறிப்பாக இந்த மாவட்டத்து மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்பது முதல் என்னுடைய வாக்குறுதியாகும். மேலும் இங்கிருந்து வருகின்ற என்எல்சியிலிருந்து வருகின்ற நீரை நீர் தட்டுப்பாடு இருக்கின்ற இடங்களுக்கு நாங்கள் விநியோகம் செய்கின்ற முயற்சியிலே ஈடுபடுவோம். துறைமுகங்களை, cuddalore துறைமுகத்தை பெரிய துறைமுகங்களாக விரிவாக்க பணியிலே ஈடுபடுவதற்கு நாங்கள் எங்களுடைய முழு முயற்சி இங்கே இருக்கும்.
இந்த எதிர்க்கட்சி வேட்பாளர்கள்லாம் உங்களை வெளியூர்னு சொல்லி விமர்சிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சார் பதில் சொல்லுவீங்க நீங்க?
மக்கள் பணி செய்வதற்கு நம்முடைய மனதுதான் முக்கியம். எனவே எந்த நேரமும் மக்களுடைய பணியிலே நாங்கள் எங்களை முழுமையாக ஈடுபட்டுக் கொள்வோம். அதற்கு எனக்கு உறுதுணையாக இருக்கின்ற எங்களுடைய அமைச்சர்களுடைய வழியிலே நாங்கள் எங்களுடைய சேவை பணியை தொடருவோம். நன்றி.
சரி சார்.